2024 T20 உலகக்கோப்பை சிராஜ், பும்ராவை விட அவர் தான் துருப்புச்சீட்டு பவுலராக இருப்பார். ஜாகிர் கான் தேர்வு. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 ICC T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற உள்ளது. அதில் 2007க்கு பின் 17 வருடங்கள் கழித்து இம்முறை உலகக்கோப்பையை வெல்லும் முனைப்புடன் இந்தியா விளையாட உள்ளது. மேலும் அதற்கு தயாராவதற்காக நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் T20 தொடரில் 3-0 என்ற கணக்கில் இந்தியா கோப்பையை வென்று அசத்தியது. அந்த தொடரில் ஜெய்ஸ்வால், சிவம் துபே, ரிங்கு சிங் போன்ற இளம் வீரர்கள் அதிரடியாக செயல்பட்டு தங்களுடைய திறமையை காண்பித்ததால் T20 உலகக்கோப்பையில் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகியுள்ளது. இருப்பினும் பவுலிங் துறையில் இந்த தொடரில் முகேஷ்குமார், ஆவேஷ்கான், அர்ஷ்தீப் சிங் ஆகிய வேகப்பந்து வீச்சாளர்கள் எதிர்பார்ப்புக்கு நிகராக செயல்படவில்லை என்று சொல்லலாம். அதனால் பும்ரா, சிராஜ் ஆகியோருடன் உலகக்கோப்பையில் விளையாடப் போகும் மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர் யார் என்பது இப்போதும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மிகவும் அனுபவம் மிகுந்த முகமது சமி இந்தியாவின் துருப்புச்சீட்டு பவுலராக செயல்படும் திறமையை கொண்டிருப்பதாக ஜாம்பவான் ஜாகிர் கான் ஆதரவு தெரிவித்துள்ளார். அதற்கான காரணத்தை பற்றி கிரிக்பஸ் இணையதளத்தில் அவர் பேசிய போது, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் ஆகியோர் கண்டிப்பாக உலகக்கோப்பையில் விளையாடுவார்கள் என்று நம்புகிறேன். அவர்களுடன் அர்ஷ்தீப் சிங் இருக்கலாம். ஏனெனில் இடதுகை பவுலரான அவர் நல்ல வேரியன்ஸ்களை கொண்டுள்ளார். அவர் நல்ல யார்க்கர் பந்துகளையும் வீசும் திறமையும் கொண்டுள்ளது கூடுதல் பலத்தை சேர்க்கும். அதே சமயம் காயத்திலிருந்து குணமடைந்து தேர்வுக்கு தயாராக இருந்தால் முகமது சமி விளையாட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். 2023 உலகக்கோப்பையில் அவர் அணியின் துருப்புச்சீட்டாக இருந்தார். எனவே இந்த 4 வேகப்பந்து வீச்சாளர்களையும் நான் உலகக்கோப்பைக்கு தேர்வு செய்வேன் என்று கூறினார். இருப்பினும் 2022 T20 உலகக்கோப்பைக்கு பின் கடந்த 2 வருடமாக சமிக்கு இந்திய T20 அணியில் விளையாடும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் 2023 IPL தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த அவர் அதற்கான ஊதா தொப்பியை வென்று T20 கிரிக்கெட்டில் சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறார். அதனால் 2024 IPL தொடரில் குஜராத் அணியில் அசத்தும் பட்சத்தில் T20 உலகக்கோப்பையில் நேரடியாக சமி விளையாடுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும் என்றால் மிகையாகாது.